Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாரம் இலங்கைக்கு வருகை தருவதற்கு முன்னதாக இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க இந்தியாவில் இருந்து ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு கொழும்புக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் நான்கு முதல் ஆறு வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் இந்திய பிரதமரின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருடன் வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவுச் செயலாளர் மற்றும் பிற மூத்த இந்திய அதிகாரிகள் வருகை தரவுள்ளனர். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி கொழும்பில் இலங்கை அதிபர் அனுரகுமார தீசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியா ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மேலும் மோடி அனுராதபுரத்திற்குச் சென்று புனித ஸ்ரீ மகா போதிக்கு வழிபாடு நடத்தவும், இந்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் இலங்கையில் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய போலீசாருக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வருகைக்கான ஆயத்தமாக நேற்று இரண்டாம் திகதி பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மோடியின் வருகைக்காக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இராணுவ ஆய்வாளர்கள் களமிறக்கப்படுவார்கள் என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரிஸ் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மயூலங்காவின் இந்த மணித்தியாலத்துக்கான ஒற்றைச் செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.